தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேர்தலில் போட்டியிட தேவேந்திரர்கள் ரெடியா? தேர்தலில் போட்டியிட தேவேந்திரர்கள் ரெடியா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் உள்ளாட்சி தேர்தல்கள் நடைபெறுகிறது. கிராம பஞ்சாயத்து தலைவர் பதவி, கிராம பஞ்சாயத்து துணைத் தலைவர் பதவி, கிராம பஞ்சாயத்து வார்டு உறுப்பினர், ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர் ஆகிய பதவிகளுக்கு தேர்தல் நடைபெறுகிறது. தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடலாம். ஆகவே இந்த கிராம பஞ்சாயத்து, ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர், வார்டு உறுப்பினர் ஆகிய பதவிகளுக்கு தேவேந்திரர்கள் போட்டியிட ரெடியா? பிரபலமான தலைவராக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பிரபலமானவராக இருக்க வேண்டும் அவசியம் கிடையாது. உங்களிடம் டெபாசிட் கட்டுறதுக்கு பணம் இருந்தால் போதும். தேர்தலில் போட்டியிடுவதற்கு பணம் கட்ட வேண்டும். அந்த பணம் அந்த தேர்தல் அறிவிப்பின் பொழுதுதான் எவ்வளவு என்று தெரிய வரும். அந்த பணம் மட்டும் கையில் இருந்தால் போதும். நீங்கள் தேர்தலில் டெபாசிட் கட்டுங்க. ஆ வார்டு உறுப்பினர் பதவிக்கு முதல்ல போட்டியிடுங்க. சின்னதாக இருந்து பெருசு பெரிய லெவலில் வளருவோம். முதல்ல சிறியதாக உங்கள் வார்டு உறுப்பினர் பதவிக்கு போட்டியிடுங்க. ஆ அது இப்போ தனி தொகுதியாக இருந்தாலும் சரி பரவாயில்ல, பொது தொகுதியாக இருந்தாலும் சரி பரவாயில்ல, எந்த வார்டு இருந்தாலும் பொது வார்டாக இருந்தாலும் பரவாயில்ல போட்டியிடுங்க. தனி தொகுதியாக இருந்தாலும் போட்டியிடுங்க. ஆ பொது வார்டாக இருக்கலாம், அதில் வந்து மேல் சாதிக்காரவங்கன்னு சொல்கிறவங்க இருப்பாங்க, அவங்களும் போட்டியிடட்டும், நீங்களும் போட்டியிடுங்க. ஏன் வாக்குகள் பிரியும். நீங்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துடைய ஒட்டுமொத்த வாக்கையும் பெற்று நீங்கள் ஈஸியாக வெற்றி பெற்று விடலாம். அடுத்ததாக பஞ்சாயத்து தலைவர் தேர்தலில் போட்டியிடுங்க. இன்றைக்கி பஞ்சாயத்து தலைவர் தேர்தல் ஆனவனா ஆனவன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபா சொத்து வச்சுருக்கான். சாதாரணமாக ஒரு பஞ்சாயத்து தலைவராக வர்றான், ஒரு கோடி ரூபா சொத்து வச்சுருக்கான். பஞ்சாயத்து தலைவராகி ஒரு மாதத்தில் டாடா சுமோ கார் வாங்கிடுறான், வீடு கட்டிடுறான், சொந்த வீடு கட்டிடுறான், சொந்த தொழில் பண்ண ஆரம்பிச்சிடுறான். அதனால் இந்த கிராம பஞ்சாயத்து தலைவர் தேர்தல்கள் தேவேந்திரர்கள் கவனம் செலுத்தணும். நீங்களும் தே இந்த கிராம பஞ்சாயத்தில் போட்டிடுங்க. தனி தொகுதியில் தான் போட்டிடணும் அவசியம் கிடையாது. கிராம பஞ்சாயத்து பொதுவான வார்டுனாலும் பரவாயில்ல, போட்டியிடுங்க. போட்டிக்கிட்டு நீங்களும் முக்குலத்தோரோட நாடாரோட சேர்ந்து சரிசமமாக போட்டி கொடுங்க. ஜெயிச்சா லாபம், ஜெயிக்காட்டினா உங்களுடைய மாசை காமிச்சிருக்கீங்க. அடுத்த தடவை வந்து தேர்தல் நடக்கும்போது அவன் உங்களை கண்டு பயப்படுவான். ஆ உங்கள்கிட்ட வந்து பேரம் கூட பேசுவான். நான் எனக்கு விட்டு கொடுத்துரு, நான் உனக்கு இவ்வளவு தர்றேன் அப்படின்னு கூட சொல்லுவான். ஆ நீங்கள் தைரியமாக நீங்கள் அந்த கிராம பஞ்சாயத்து தலைவர் பதவி பதவி போட்டிடுங்க. ஒன்றிய கவுன்சிலருக்கும் போட்டிடுங்க, மாவட்ட கவுன்சிலருக்கும் போட்டிடுங்க. வாக்குகள் பிரியும், பிரியும் போது ஈஸியாக ஜெயிச்சிடலாம். அதனால் தேர்தலில் போட்டிடுறதுக்கு தேவேந்திரர்கள் ரெடியாக இருக்கணும். கையில் டெபாசிட் மட்டும் கட்டுறதுக்கு பணம் இருந்தால் போதும். மற்றபடி பிரச்சாரம்லாம் தேவையில்லை. நீங்கள் சும்மா வீடு வீடாக போய் டூ வீலரில் ஒரு வீட்டுக்குள்ளே போய் பிரச்சாரம் பண்ணால் போதும். பிட் நோட்டீஸ் மட்டும் கொடுத்துருவாங்க போதும். ஏன் அரசியல் கட்சியை சார்ந்து தான் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சுயேட்சையாகவே போட்டியிடலாம். சுயேட்சையாக போட்டிக்கிட்டு கூட நீங்கள் ஆளுங்கட்சியில் போய் கூட சேர்ந்துக்கோங்க, எதிர்கட்சியில் கூட போய் சேர்ந்துக்கோங்க. அண்ணா திமுக, திமுக, காங்கிரஸ், பிஜேபி எதுலேயும் கூட போய் சேர்ந்துக்கோங்க.
சீட்டு கிடைக்கும் கட்சியிலேருந்து எதிர்பார்க்காதீங்க. அரசியல் கட்சிகளை எதிர்த்தே போட்டியிடுங்க, சுயேட்சையாக போட்டியிடுங்க. தேர்தலில் போட்டியிடுறதுக்கு டெபாசிட் பணம் மட்டும் கையில் வச்சுக்கிட்டு தைரியமாக கிளம்புறாங்க. நீங்கள் தேர்தலில் போட்டியிட ரெடியாக இல்லாட்டினா மற்ற யார் தயாராக வரப்போகிறா? முதல்ல தேவேந்திரகுல வேளாளர்கள் தைரியமாக போட்டியிடுங்க. டெப்ப கையில் டெபாசிட் கட்டுறதுக்கு பணம் மட்டும் இருந்தால் போதும், நீங்கள் தைரியமாக கிளம்புறங்கணும். வெற்றியோ தோல்வியோ அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. நம்முடைய இலக்கு விடுதலை தான், அரசியல் அதிகாரம் தான் நம்முடைய இலக்கு. அது அதனால் தேவேந்திரகுல வேளாளர்கள் தேர்தலில் போட்டியிட்டு அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். நீங்கள் வார்டு உறுப்பினராக இருந்தாலும் சரி, கிராம பஞ்சாயத்து தலைவர் பதவியாக இருந்தாலும் சரி, ஒன்றிய கவுன்சிலராக இருந்தாலும் சரி, மாவட்ட கவுன்சிலராக இருந்தாலும் சரி, அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றணும். அதனால் தைரியமாக சுயேட்சையாக தேர்தலில் போட்டியிடுங்க. தேர்தலில் போட்டியிடுறதுக்கு அந்த டெபாசிட் தொகை மட்டும் ரெடி பண்ணிக்கோங்க. அந்த தொகை மட்டும் இருந்தால் நீங்கள் தைரியமாக கிளம்புறீங்க, யாரையும் எதிர்பார்க்காதீங்க.